இன்றைக்கு நாம் காண இருக்கும் நாடாளுமன்ற தொகுதி திருவள்ளூர் தனி. தமிழகத்தின் முதன்மை பாராளுமன்ற தொகுதியாகவும் உள்ளது. இந்த தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை இருபத்தோரு லட்சத்தி நான்காயிரத்தி இருபது. திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளாக கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனி, திருவள்ளூர், பூந்தமல்லி தனி, ஆவடி, மாதவரம் ஆகிய தொகுதிகள் உள்ளன. இங்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஜெயக்குமார் வெற்றி பெற்றார். திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட ஜெயக்குமார் பெற்ற வாக்குகள் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு. இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக பாஜக கூட்டணி வேட்பாளர் டாக்டர் ஜெயக்குமார் நாலு லட்சத்தி பத்தாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். தனித்து போட்டியிட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளர் லோகரங்கன் எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தையும், அறுபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி பதினாறு வாக்குகள் பெற்று நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த வெற்றிச்செல்வி நான்காம் இடத்தையும் பிடித்தார். இதேபோன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட அதிமுகவின் டாக்டர் வேணுகோபால் ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இதனை அடுத்து திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமார் மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி அறுபத்தொன்பது வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். தேமுதிக பாஜக பாமக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தேமுதிகவின் யுவராஜ் ரெண்டு லட்சத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குகள் பெற்று நான்காம் இடம் பிடித்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம் ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை திமுகவும், பொன்னேரி சட்டமன்ற தொகுதியை காங்கிரஸ் கட்சியும் கைப்பற்றியுள்ளது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் தற்போதைய நிலவரப்படி திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவானதாகவே தோன்றுகிறது. இருப்பினும் கடந்த இரண்டு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களை ஒப்பிடும் பொழுது இரண்டு திராவிட கட்சிகளும் சமபலத்தில் உள்ளதையே உணர்த்துகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் திருவள்ளூர் தொகுதி மக்களின் தீர்ப்பை.